Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து ஒரு புக்கோட ரிவ்யூ தான் வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். என்ன புக் அப்படின்னு பார்த்தோம்னா மாதொருபாகன் அப்படிங்கிற ஒரு புத்தகம். அதாவது இது எழுதினவங்க பெருமாள் முருகன் அவர்கள். நான் வந்து இவங்களுடைய ரெண்டு புத்தகம் இதுக்கு முன்னாடி வந்து வாசிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பூனாச்சி வாசித்தேன். அது வந்து ஒரு ஆட்டுக்குட்டியை வந்து ஒரு பெண்ணோட ஒப்பிட்டு பேசுகிற மாதிரி அதை வந்து எழுதியிருப்பார். அடுத்ததாக வந்து நான் வாசித்தது பூக்குழி அப்படிங்கிற ஒரு புத்தகம். அதுவுமே ரொம்ப நல்ல புத்தகம். இப்போ வந்து நான் மாதொருபாகன் வாசித்தேன். இதை வாசித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக அர்த்தநாரி ஆலவாயுமே கண்டிப்பாக வாசிங்க. நீங்கள் இது வரைக்கும் வாசிக்கலை, இல்லை வாசிக்க போகிறவங்களா இருந்தால். இது வந்து எனக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து கதை தெரிஞ்சதுனால வாசிக்காமல் அப்படியே வச்சுட்டேன். இப்போ வந்து வாசிப்பை நேசிப்போம் குரூப்பில் வந்து சமூக நீதி டாபிக் வந்து போயிட்டு இருந்ததுனால அந்த கேட்டகிரிக்கு வந்து இந்த புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு படித்தேன். ஆனால் கடைசியில் எனக்கு இது இந்த சமூக நீதி இருந்தாலும் இந்த புனைவு சேர்ந்து வர்ற மாதிரி இருக்க வேணாம் அப்படிங்கிறதுனால சொன்னாங்க. அதனால் அதுக்கு வேற ஒரு புத்தகம் வாசிட்டேன். அந்த ஒரு காரணத்தினால தான் வந்து இந்த புக் வந்து ரீட் பண்ண முடிஞ்சுது. இது வந்து எதை பற்றியான கதை அப்படின்னா, பொன்னா காளி அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயுமே வந்து குழந்தை இருக்காது. அதை வச்சு மையமாக வச்சு நடக்கிற கதை தான் வந்து இந்த கதை. அதாவது இந்த சமூகம் வந்து ஒரு குழந்தை இல்லா தம்பதியரை எப்படி வந்து நடத்துகிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்ச்சிகளை எல்லாமே வந்து அவங்க மன போராட்டங்களை எல்லாம் அழகாக வந்து இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. பொன்னா அவங்க வந்து சொல்லணும் அப்படின்னா, பொண்ணாவாக இருக்கட்டும் காளியாக இருக்கட்டும், ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அவ்வளோ பாசமாக பிரியமாக வாழ்ந்துட்டு வர்ற ஒரு த அழகான தம்பதியர் தான். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு குறை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த குழந்தை இல்லாதது தான். அதை தவிர வேறு எந்த குறையுமே இல்லை. அப்போ வந்து பொன்னாவோட மாமியாருமே வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் மாதங்கள் எதுவுமே கண்டுக்காமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த மூலிகை அது இதுன்ட்டு அரைச்சி குடு குடிக்கிறது, அப்புறம் வேப்பிலையெல்லாம் கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. நிறைய வேண்டுதல்கள் பண்ணியிருக்காங்க கோவில்களுக்கு, நேர்த்திக்கடன் இந்த மாதிரி எல்லாமே பண்ணி அவங்களுக்கெல்லாம் பெருசாக எந்த பிரச்சனையுமே இல்லைனாலும் கிடைக்காமையே இருந்திருக்கு. அப்போ வந்து அவங்க அம்மா சைட்லேயுமே வந்து அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஒரு சில நேரத்தில் வந்து காளியோட அம்மாவுமே சொல்லியிருப்பாங்க, இன்னொரு கல்யாணத்தை பற்றி எல்லாமே பேசுவாங்க. ஆனால் காளிக்கு வந்து அதில் பெ பெருசாக அவனுக்கு பெருசாக வந்து அதில் உடன்பாடு இருக்காது. பொண்ணாக இருக்கிற இடத்துல வந்து வேறு யாரையுமே வந்து வச்சு பார்க்க முடியாத ஒரு இதில் தான் இருப்பாங்க. ஆனால் சில நேரங்கள் யோசிக்க தோணும், ஆனால் அது முடியா ஆனால் அவன் மனசு வந்து அதுக்கு இடம் கொடுக்காது. இது வந்து ஸ்டா அப்புறம் அதுக்கப்புறம் ஃப்ளாஷ்பேக்லாம் வரும். அவங்க பூவரச மரம் வந்து அவங்க மாமனார் வீட்டில் வச்சது, அதையெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கும், அது போகும்போதெல்லாம் பார்க்குறது. ஆக்சுவலாக பொன்னாவோட அண்ணாவும் காளியும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவன் தான் கேட்டு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த பேக் ஸ்டோரி கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அந்த தேவாத்தா அந்த சாமி பற்றி எல்லாமே வரும். எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நல்லையன் அந்த சித்தப்பா கேரக்டர் எனக்கு இந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப பிடிச்சது. அவங்களுக்கு தேவையான இடத்துல வந்து அவர் ரொம்ப நல்ல ஆலோசனைகள் வந்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அதாவது இந்த சமூகத்தில் குழந்தை இல்லாதவங்களை எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் போனால் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாத்து முன்னாடியும் அவமானப்படுத்துகிறதா இருக்கட்டும், அவங்கள கேலி கிண்டல் பண்ணுறதா இருக்கட்டும், என்ன தான் வந்து பொண்ணாக அவங்களுக்கு துடுக்காக பதில் சொன்னாலும் மனசுக்குள்ளே அந்த ஒரு வலி வேதனை வந்து இருக்க தான் செய்யுது. ஒரு இடத்துல இப்படி தான் போய் நடந்தப்போ அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு வந்துட்டாங்க. பக்கத்து வீட்டு குழந்தைகள் எல்லாம் பார்க்கும்போது ரோட்டில் பார்க்கும்போது அவளுக்கு ஆசைகள் வரும். ஆனால் ஓரளவுக்கு மேலே பழகும்போது அது பிரச்சனைகளும் வந்து முடிஞ்சிருக்கு. பக்கத்து வீட்டு குழந்தையே ஒன்று வந்துட்ருக்கும். அதுக்கப்புறம் நிறையா இன்சிடென்ட்ஸ் அவங்களோட மருமகனெல்லாம் வரும்போது குட்டி பையன், அப்போ வந்து அவங்கள நல்லா பார்த்துக்கல, உனக்கு பையன் குழந்தை இருந்திருந்தா தானே அவங்க அருமை தெரியும் அப்படிங்கிற போது பேசும்போது அவங்களோட வலி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது இந்த கதை மூலமாக. அதாவது குழந்தை தான் எல்லாமேவா, அவங்க மாமியார் ஒரு பக்கம் சொல்லுவாங்க, நம்ம ஊர் சனத்து முன்னாடி மான மரியாதையோடு வாழணும் அப்படின்னா குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நமக்கு யோசிக்க தோணும், குழந்தை இருந்தால் மான மரியாதை வந்துருமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்து கண்டிப்பாக எழ தோணும். அதாவது குழந்தை முக்கியம்தான், இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அதாவது ஒரு பிடிப்பு வர்றதுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு குழந்தை முக்கியமாக இருக்கலாம். ஆனால் அது மட் அது மட்டும் மான மரியாதை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அது அவங்கவுங்க விருப்பம் தான். ஏன் அந்த ஒரு பெண்களை வந்து ஒரு கருவியாக, குழந்தைய பெற்றுக்கிற ஒரு கருவியாக தான் இப்போவுமே வந்து பார்த்துட்ருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கும். இதை வந்து அவங்க கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற விஷயத்த வெளியாட்கள் வந்து தலையிடவே வந்து இந்த காலத்துலலாம் உரிமை கிடையாது. ஏன் கணவனே வந்து சொல்கிறதுக்கு கூட உரிமை இல்லை. அது என்டையர்லி அந்த பெண்ணோட விருப்பம். இதை பற்றி வந்து அழகாக பெருமாள் முருகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். எப்போவுமே நம்ம வந்து கையில் இருக்கிறத வச்சு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கிறதே கிடையாது. அது நிஜமாக இருந்தாலும் சரி, அது கதையாக இருந்தாலும் சரி, அப்படி தான் எனக்கு நினைக்க தோணுச்சு இது வாசிக்க வாசிக்க. இந்த மாதிரியெல்லாம் பண்ணி பண்ணி அவங்க மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு கடைசியில் ஒரு முடிவெடுக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. அது எவ்வளோ கொடிய விஷயம். இதை பற்றி அழகாக வந்து எழுத்தாளர் வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த புத்தகம் வாசிங்க அப்படின்னு சொல்லுவேன். வாசிக்க வேண்டிய புத்தகங்களில் இதுவும் ஒன்று. நன்றி இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.